ರೂಪಾಯಿ ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ.
ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇ ಇರ್ತದಾ?
ಎಲ್ಲ ಎಳೆದೆ.
ಆಮೇಲೆ ಒಂಚೂರು ಮಾತ್ಬಿಡು ಎಲ್ಲ ಇದು.
ಫುಲ್ ಎಳೆದೆ.
ಹಾಂ.
ನಾವು ಕುಡ್ಗಲಾಗ ಎಳೆದ್ರೆ
ಅಣ್ಣ, ಈಗ ಇಲ್ಲಿ ಈಗೇನು ಇಷ್ಟುದ್ದ ವೇಸ್ಟ್ ಅದೇ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ. ಇಷ್ಟುದ್ದ ಇದೆಲ್ಲ ಎಳೆದೇನಾ?
ಇಲ್ಲಿ ಇಲ್ಲಿ. ಹಾ, ಇಲ್ಲಿ ವೇಸ್ಟ್ ಆಗ್ತದೆ.
ಹಾಂ.
ಆಮೇಲೆ ಇಲ್ಲೊಂದ್ ಚೂರು ವೇಸ್ಟ್ ಆಗ್ತೈತೆ.
ಹಾಂ.
ಒಂದಡಿ ಒಂದಿಷ್ಟು ಇಂಚು ವೇಸ್ಟ್ ಆಗೇ ಆಗ್ತದೆ.
ಗ್ಯಾಪ್ ಗ್ಯಾಪ್ ಇರ್ತದ ಒಳಗಡೆ.
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ.
ಗ್ಯಾಪ್ ಇರ್ತೈತೆ, ಬಲ್ತಿರ್ತೈತೆ. ಅದು ಎರಡು ತವೆ ವೇಸ್ಟ್ ಆಗೋದು, ಆಮೇಲೆ ವೇಸ್ಟ್ ಆಗಲ್ಲ, ಅದು ಪೂರ್ತಿ ಎಳೆದೇ ಇರುತ್ತೆ.
ಇಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಕೇಳ್ದೆ ಹೆಂಗೆ ಅಂತ.
ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ, ಬಿದ್ರು ಕಾಡಲ್ಲಿ.
ಅದು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟಿದ್ದೆ.
ಹಾಂ.
ಯಾವಾಗೂ ನಡುವೆ ಹಾಕೋನವರು ಫೋನ್ ಮಾಡಿ 3 ದಿವಸದಿಂದ ಹಿಂಸೆ ಕೊಟ್ರು, ಅಕ್ಕ ನಂಗೆ ಬೇಕೇ ಬೇಕು ಅಂತ.
ಹಾಂ. ಹಾಂ.
ಅವ್ರಿಗಾಗಿ ತಂದಿರೋದು ಇವಾಗ. ಗೊತ್ತಿದಂಗೆ ಪೂರ್ತಿ ಎಲ್ಲ ಒಬ್ರೇ ಎತ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರೆ.
ಕಮ್ಮಿ.
ಕವರ್ ಹಾಕೋದು, ಕವರ್ ಇಲ್ವಾ?
முருங்கை குருத்து நம்ம சைஸ் எந்த சைஸ் வேணுமோ நம்ம வாழைத்தண்டு போல் தான் கட் பண்ணும்போது தான் இருக்கும். இல்லை நான் பார்த்திங்கன்னா இது ஒரு 4-5 முறை இப்போ வந்து கழுவிடணும். கழுவிட்டு இது வந்து அப்படியே 24, அதாவது 2 நாள் 24 நாள் அப்படியே தண்ணியில் அப்படியே நல்லா ஊறட்டுங்க. எந்தளவு ஊறுதோ அந்தளவுக்கு கஸ்பன் எல்லாம் க்ளீனாக போயிடும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரெசிபி வேணுமோ செஞ்சுக்கலாம். காய் பேட்டுறதோ, ஒரு காரக்குழம்பு செய்கிறதோ, நீங்கள் அந்த கூட்டு போல் செய்கிறதோ, அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. ஒரு 5 முறை கழுவிட்டு 2 நாளைக்கு நல்லா க்ளீனாக ஊற வச்சிடலாம். ஓகேங்களா? முழு குருத்து நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு உடனே வந்து ஒரு மணி நேரம் காய்ச்சா போதும். நம்ம என்ன விட்டோம், அப்படியே 4 நாள் விட்டோம். டைம் இருந்தில்லை, ஃபுல்லாக இது வத்தலே ஆகிடுச்சு. அப்புறம் இந்த முருங்கை குருத்து வைக்கிறவங்க கேட்டால் அந்த வத்தல் எப்படி செய்யுது, அவங்க தான் சொன்னாங்க, அந்த முருங்கை குருத்து வத்தல் செய்யணுமா இருந்தால் பதப்படுத்தி வைக்கணுமா இருந்தால் நீங்கள் முருங்கை குருத்து வந்து நல்லா க்ளீனாக மேல் தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செதுக்கிட்டு அப்புறம் கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சிங்கன்னா இது போல் வத்தல் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அது வந்து ரெசிபி செய்யலாம். செய்யும்போது நம்ம தண்ணியில் நல்லா கொஞ்சம் போட்டு ஊற வச்சிட்டோம்னா பெருசாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாமூலாக என்ன ரெசிபி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து முருங்கை குருத்து வந்து பதப்படுத்துறது மூணு வத்தல் போடுறது தெரியாது. கேட்டதுக்கு அப்படி தான் சொன்னாங்க. நம்ம இது வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சோம். வேக வச்சதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் வெயிலில் காய்ச்சா போதும். கொஞ்சம் வேலையாக இருந்தால 4 நாள் அப்படியே விட்டோம். பார்த்திங்கன்னா இது காஞ்சி வத்தலாகவே ஆகிடுச்சு. முருங்கை குருத்து வத்தல் இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதுமாக இருக்குது. இதை அப்படியே ஸ்டாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு குருத்து எவ்வளோ இருந்து பாருங்களேன். ஒரு குருத்து கட் பண்ணி காய வச்சோம், பெருசு பெருசாக இருந்தது. காஞ்சி போகும்போதே சின்னதாக ஆகி போச்சு. ஓகேங்களா? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. ஒரு கிளாஸ் எடுத்துக்கங்க, நல்லா ஈரம் இல்லாத கிளாஸாக எடுத்துக்கங்க. அதில் இந்த வத்தல் முருங்குழு வத்தல் போட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாபர் அணி தேன் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேன் வந்து ஊற்றுங்க, ஊற்றிட்டு சேர்த்துங்க. ஓகேங்களா? டாபர் ஹனி தேன் ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து குறைஞ்சது ஒரு 50லேருந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. தேன் ஊற்றியாச்சு, நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா கலக்கி விட்டு நல்லா அப்படியே ஊட்டுங்க. ஊறுனா நம்ம இன்னும் தேன் ஊற்ற வேண்டியது இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இவ்வளோ தான் தேன் ஊற்றிருக்கோம். இது ஊற ஊற என்ன ஆகுன்னா கொஞ்சம் பெருசாகும். மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் தேன் சேர்க்க வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இப்போது பாருங்கள், ஊற்றினோடனே மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தேன் சேர்த்தோம். அரை கிளாஸ் தேன் ஊற்றிருக்கோம். ஊற்றுனோடனே நல்லா ஊறிட்டு வருது பாருங்கள். இப்போ தான் ஊற்றினோம். அதுக்குள்ளேயே வந்து ஏற்கனவே ஃபுல்லாக அந்த மூணு ஊற்றி ட்ரை ஆகிட்டு இருந்தது. இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீனாக வந்து நல்லா ஊறிட்டே வருது. இது ஒரு நாளே நல்லா ஊறிடும் போல் இருக்குது. ஊற்றுன 2 நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடுச்சு. மறுபடியும் இன்னும் தேன் ஊற்றிருக்கோம். ஃபஸ்ட்டில் கால் கிளாஸ் தேன் ஊற்றுனது வந்து பத்தலை. மறுபடியும் கால் ஸ்பூன் வந்து தேன் அரை கிளாஸ் வரைக்கும் தண்ணி தேன் ஊற்றிருக்கோம். அப்படியே நல்லா ஊட்டுங்க. இப்போ இது வந்து குறைஞ்சது ஒரு 50 நாள், ஒரு பாருங்க 50 நாள் வரைக்கும் இது தேனில் நல்லா ஊட்டுங்க. ஊறுனதுக்கு அப்புறமா வந்து இதை வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அத்தனை பேரும் சாப்பிட்லாம். அது எலும்பை பலப்படுத்தக்கூடியது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதே போல் இந்த சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பாங்க. உடம்புல சதையே இருக்காது, எலும்பே இருக்காது. அப்படி உள்ள குழந்தைங்க கூட இருப்பாங்க. அவங்களாம் அந்த இதை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை வந்து எலும்பு பலப்படுத்தும், நல்லா வளருவாங்க, வளர்ச்சிக்கு நல்லது. அதே போல் பெரியவங்க சாப்பிடும்போது இந்த பெரியவங்களுக்கு வந்து இந்த முட்டி தேய்மானங்கள், இந்த ஜவ்வு தேஞ்சு போனது, முட்டி எலும்பு பிரச்சனைகள், சில கால் உடஞ்சவங்க, கட்டு போட்டவங்க, அது போல் உள்ளவங்களாம் இதை சாப்பிடும்போது நல்லா பெனிஃபிட்ஸ் நல்லா கொடுக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு இப்போ 50 நாள் இல்லை வந்து ஒரு 2 மாதம். ஓகேங்களா? அது ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகிறோம். ஒரு மூடி வச்சுட்டு ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு போகிறோம். நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கு அப்புறமா வந்து இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் 2 மாதம் ஊறுனதுக்கப்புறமா நம்ம டெய்லி வந்து இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கூட 2 பீஸ் 3 பீஸ் கொடுத்து ஆடும்போது ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான தேனில் எலும்பு பிரச்சனை தீரும், நரம்பு பிரச்சனை தீரும். ரொம்ப நல்ல நன்மை நிறைய இருக்குது. இந்த மூளை கொடுத்து கிடைச்சா இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து இது 2 மாதம் ஆனதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்போயே வந்து பாருங்கள், சின்னதாக கொஞ்சோண்டு இருந்தது. ஊர்ந்ததுக்கப்புறம் அரை கிளாஸ் வரைக்கும் ஊறி வந்துச்சு இப்போவே. ஓகேங்களா?
அப்புறம் அந்த முருங்கல் குருத்து வந்து ஒரு 50-60 நாள் வரைக்கும் நல்லா தேனில் ஊற வச்சிருக்கோம். நல்லா ஊறி இருக்குது. சாப்பிட்டாலும் டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஃபுல் பியூர் தேனில் ஊற வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு பீஸ் கொடுக்கலாம். இல்லை சின்ன பீஸில் ஒரு பீஸாக டெய்லி குழந்தைங்க கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, குழந்தைங்க வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த பெரியவங்க சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்க 1லேருந்து ஒரு 5 பீஸ் வரைக்கும் டெய்லி சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இடுப்பு, முட்டி, கை கால் தேய்மானத்துக்கு ரொம்ப நல்லது. எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது சாப்பிடும்போது இந்த எலும்பு முன்னு தேய்மானம், முட்டி வலி எல்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் சரியாகும். இதில் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் பலவிதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இந்த மூங்கில் குருத்தில் bamboo recipe. ஓகேங்களா? அதனால் நீங்களும் இதே போல் இந்த தேனை வந்து நான் எப்படி செஞ்சேனோ அந்த மெத்தடில் செஞ்சுட்டு க்ளீனாக வந்து ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இந்த தேவை வளர்ச்சி கெடாது, ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களுக்கு இது அதிகமாக கொடுக்கலாம். வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களுக்கு இது நிறையவே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதே போல் எல்லா குழந்தைங்களுமே கொடுக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா குருத்தில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது நான் அந்த லிஸ்ட்டில் சேர்க்குறேன். லாஸ்ட் வீடியோ லாஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுங்க. இதே போல் நல்லா பாருங்கள், நல்லா தேனில் க்ளீனாக ஊற வச்சுங்க. ஊற சாப்பிடும்போது பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்த சாப்பிடலாம். ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டு இது. ஓகேங்களா? வளர்ச்சி அதிகம், இந்த எலும்புகளும் வளர்ச்சி நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு வளர்ச்சி நல்லது, பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க. அதனால் அப்படியே ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களாம் டெய்லி 1-2 பீஸாக கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஒரு 5 பீஸ் அளவுக்கு சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடும்போது நமக்கு அந்த பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும். ஓகே, இயற்கையான பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. தேனில் வந்து குறைஞ்சி ஒரு 60 நாள் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தான் மற்ற வீடியோ காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த மூங்கில் குருத்து கிடைக்கும் போது அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க. பல ரெசிபிகளும் செய்யலாம், நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல் பாருங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், முருங்கல் குருத்து தேனில் ஊற வச்சது இது. முருங்கல் குருத்து தேனில் ஊற வச்ச ரெசிபி இது. ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அடிக்கடி பயன்படுத்துங்க, எல்லாரும் ஆரோக்கியமாகவே இருக்கலாம். Okay guys.